தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் 28வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். 28வது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களுக்கு 4 செய்திகளை கொடுக்கின்றார். ஒன்று, ஆண்டவரிலே நிலைத்திருப்போம். இரண்டாவது, ஆண்டவர் இரக்கம் உடையவர், நாங்களும் இரக்கம் உடையவர்களாக வாழ வேண்டும். மூன்றாவது, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு பயணமாக வேண்டும். நான்காவது, நன்றியுள்ள உள்ளமாக நாங்கள் வாழ வேண்டும். இந்த 4 செய்திகளையும் ஆண்டவர் இன்று எங்களுக்கு தருகின்றார். ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டும், ஒருவர் ஒருவருக்கு இரக்கம் காட்ட வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு இறைவனுடைய வழியிலே சென்று கொண்டிருக்க வேண்டும். நன்றியுள்ள உள்ளமாக நாங்கள் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே 12வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். நாங்கள் ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் என்னில் நிலைத்திருக்கிறார், நான் ஆண்டவரில் நிலைத்திருக்கிறேன். என்னோடு வாழ்பவர்களில் ஆண்டவரை நான் கண்டுகொள்ள வேண்டும். அந்த கண்டுகொள்ளக்கூடிய அந்த ஆண்டவரோடு என்னுடைய உறவை நான் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த வளர்த்து கொள்ளக்கூடிய உறவிலே நான் நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவரிலே நாங்கள் நிலைத்திருப்போம். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம் 10 தொழுநோயாளிகள். தொழுநோயாளர்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்கள் ஒதுக்கப்பட்ட நிலையிலே, ஒடுக்கப்பட்ட நிலையிலே இருப்பார்கள். சமூகத்திற்குள் வர முடியாது, சமூகத்தவரோடு சேர முடியாது, சமூகத்தவர்களை கூட பார்க்க முடியாத நிலை. இந்த நிலையில் தான் அந்த 10 தொழுநோயாளிகளும் இயேசுவை பார்த்து, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி கத்துகிறார்கள். ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்கின்றார். அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் காட்டுகின்றார். பரிவின் நிமித்தம், இரக்கத்தின் நிமித்தம் அவர்கள் குணமடைகின்றார்கள். சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், சமூகத்திற்குள் வர முடியாதவர்கள், சமூகத்தவரோடு ஒன்றுபட்டு வாழ முடியாதவர்கள் இப்பொழுது சமூகத்தோடு அவர்களை ஆண்டவர் ஒன்றிணைக்கின்றார். சமூகத்தவரோடு வாழ்வதற்கு ஆண்டவர் வழி காட்டுகின்றார்.
ஆகவே ஆண்டவர் இரக்கம் உடையவராக இருக்கின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே இரக்கம் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் ஒருவருக்கு இரக்கம் காட்டுபவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். மீண்டும் பார்க்கின்றோம், நம்பிக்கை நிறைந்த குரல் ஒலி. இயேசுவே எங்களுக்கு இரங்கும். கஷ்டப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், சமூகத்தவரால் ஒதுக்கப்பட்டிருக்கிறோம், ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவே எங்களுக்கு கருணை காட்டும். நம்பிக்கை. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்ப வேண்டும். அந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை ஆண்டவரிடம் எங்களை கொண்டு சேர்ப்பதாக இருக்க வேண்டும். ஆண்டவர் மீது நிலையான அன்பு கொள்ளக்கூடிய அளவிற்கு எங்களுடைய நம்பிக்கை ஆண்டவரிலே நிறைந்திருக்க வேண்டும். மீண்டும் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசுவிடம் ஒருவர் மட்டும் செல்லுகின்றார். அவர் ஒரு சமாரியர். நன்றி சொல்லுவதற்காக ஒருவர் மட்டும் செல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொல்லுகின்றார், கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே. வீட்டிலே அவருக்கு சொல்லுகின்றார், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது. இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நன்றியுள்ள உள்ளமாக நாங்கள் வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பங்கு சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சுயநலவாதிகளாக இருந்தால், நான் என்ற மமதையிலே வாழ்ந்தால், என்னுடைய பொறுப்பிலே, என்னுடைய கடமைகளிலே, என்னுடைய செயற்பாடுகளிலே நான் என்னை ஆட்சியுடையவன், ஆளுகின்றவன், அதிகாரம் கொண்டவன் என்ற நிலையிலே நான் வாழுகின்ற பொழுது நான் இரக்கத்தை மறந்து விடுவேன், நன்றி என்ற வார்த்தையை மறந்து விடுவேன், நம்பிக்கையை இழந்து விடுவேன். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய வழியை நான் தொலைத்து விடுவேன். சமூகத்தவரால் நான் ஒதுக்கப்படுவேன் என்ற நிலைக்கு நாங்கள் எங்களை உள்ளாக்கும் நிலை உருவாகும். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்ற உரிய உள்ளங்களாக நாங்கள் எங்களை மாற்றி வாழ வேண்டும். இன்று நான் ஒரு பொறுப்பில் இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், ஒரு கடமையில் இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், நான் படித்து பட்டம் பெற்று உயர்ந்தவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அதிகாரத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அந்த அளவிற்கு எங்களை உயர்த்தியவர் ஆண்டவர். மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய அழகிய வாழ்க்கைக்காக, ஆண்டவர் செய்கின்ற நன்மைகளுக்காக, ஆண்டவருடைய வழிநடத்துதல்களுக்காக, ஆண்டவர் எனக்கு செய்து வருகின்ற சகல இகபர நலங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்பவனாக நான் வாழ வேண்டும். எனக்காக, என்னோடு வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்காகவும், எனக்கு நன்மை செய்கின்ற உள்ளங்களுக்காக, என்னோடு உழைக்கின்ற உள்ளங்களுக்காக, என்னுடைய வாழ்க்கை பாதைகளை என்னுடைய துணை நிற்கின்ற உள்ளங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். என்னோடு கூட பயணிக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் என்னுடைய உள்ளார்ந்த ஆழத்திலிருந்து நன்றியை கொடுக்கின்ற, நன்றியை சொல்லுகின்ற நல்ல உள்ளமாக நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம், செயற்படுவோம். நாங்கள் சமூகத்திலிருந்து ஒதுங்கி விடாமல், ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக நாங்கள் வாழாமல், சமூகத்திலிருந்து பிரிந்து செல்பவர்களாக இல்லாமல், சமூகத்தவரோடு சமூகத்தவராக நாங்கள் ஒருவர் ஒருவரோடு பின்னி பிணைந்த உறவோடு நாங்கள் வாழ, பிறர் சிநேகத்தோடு நாங்கள் வாழ, பிறர் அன்போடு நாங்கள் வாழ ஆண்டவரிலே நிலைத்திருப்போம். இரக்கமுடையவர்களாக வாழுவோம். இறை நம்பிக்கையிலே வளருவோம். நன்றி உள்ள உள்ளமாக எங்களை மாற்றி வாழுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே சென்று நல்ல உள்ளங்களாக எங்களை நாங்கள் வாழ வைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.